ஏமாதான் நானும் வரேன்.
எங்க வர?
நீ எங்க போற?
என் காதலி வேல்விழியை பார்க்க.
நானே என் காதலி பார்க்க தான் போறேன்.
காதலியா?
ஆமாங்க, எங்க அக்கா பொண்ணு வயசாகி போந்தா.
யாருடா? ஏ வயசாகி போயிடுச்சாடா? ஆமா,
ஏங்க 18 வயசு ஆகுது இப்பதான்.
12 வயசா?
18 வயசுங்க.
18 வயசு.
ஆமா,
அதுக்கா மொத்த முடி நரைச்சு போய்க்குது.
தப்பா நினைக்காதீங்க.
ஏன்?
கோயிலுமா சரியா வாய் பேசாதுங்க.
அதனால
நல்லா பேசணுமேனு தேன் வாங்கிட்டு கொடுத்துங்க. ஏன்னா தேன் சாப்பிட்டா பேச்சில தெளிவா வருமேனு நான் தேன் வாங்கி கொடுத்து, அம்மா உள்ளங்கை காட்டுமா, நான் தேன் ஊத்துறேன்னு நான் தேன் ஊத்திட்டு வேல்மொழி மூணுங்க. போயிட்டா என்ன தெரியலங்க. அந்த தேனை அப்படியே தள்ளி தேய்ச்சி பார்த்த வேலை வேலையா வேலை வேலையா போச்சுங்க.
ஏய் எதுக்கு அழாதடா, இது உங்களுக்கு பரம்பரை வியாதின்னு நினைக்கிறேன்.
ஏங்க? ஆமாங்க, நானும் தேன் சாப்பிட்றேன்.
ஏன்னா நீ கூட சரியா பேசல. சாப்பிட்றியா?
ஆமாங்க, அப்படியே வந்து
அதான் கொஞ்சம் கொஞ்சம் வருதா? ஏய் அவன் கையில என்னது?
உங்க காதலியை பார்க்க போறீங்களே, நீங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்களா?
நான் காலையில போல
இப்பதான் போறீங்க, எதாவது வாங்கி வந்தீங்களான்னு கேட்கறேன்.
பொண்ணோ பொண்ணோ தேவை கிடையாது.
ஏங்க பொய்லாம் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க.
என் முகத்தை பார்த்தாலே போதும். நான் ஏன்டா பொறி சொல்ல போறேன்?
உங்ககிட்ட எதுவுமே இல்லை இருக்குதே.
உங்ககிட்ட இருக்குது. அதனால தாழ்வா போயிடுச்சு.
வாங்கிந்துக்கிறேன், நான் வாங்கிந்துக்கிறேன் பாரு.
என்னது அது?
ஏன் மூஞ்சி பயம், ஏன் மூஞ்சி பயம்
மூஞ்சாட்டு வந்தாடா.
பாத்தியா?
ஆமாண்டா.
இந்த ஏங்க ஏங்காங்க ஐயா கோபாண்ண
வேற ஏய் அது கடலை புடி
கல்ல நேதியா மேங்கோ ஜூஸ்
குடுறா சாப்பிட்டோம்.
எஜமா முக்கியமான வாங்கிந்துக்கிறேன் பாரு.
என்னது
மல்லிப்பூ
முல்லை கூடாது.
வச்ச வாசனையா இருக்க மல்லிகை பூ. எதற்கு
அது
எங்க அக்கா பொண்ணு.
வரட்டும், பேசவே கூடாது. இரண்டில் ஒன்று பார்த்தாகவே வேண்டும்.
வேல்விழி, இதோ வந்து விட்டேன் கண்ணே, வந்து விட்டேன்.
ஏன் அந்த மூஞ்சில முழிக்க கூடாது நினைச்சினேன்.
உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்திருக்க.
ஆமா ஆமா,
ஏண்டி இப்படி மௌனமா இருக்க?
போது நிறுத்துங்க. என்னது, என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக ஓடி வந்தீங்களா?
ம்
உங்களிடத்தில் நான் பேச வேண்டுமா?
ம் ஆ
இங்க பாருங்க, என்ன வார்த்தை எடுத்துரைத்தாலும் சரி, இன்று தினம் உன்னிடத்தில் பேச போவதே கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் நான் சொல்ல வார்த்தைகள் பேச என்னோடு
பேச மாட்டேன். பேச முடியாது, பேச முடியாது, பேச முடியாது.
பேச. 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது.
16 வயசு தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாட காட்டி போகுது.
16 வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
வேல்விழி, உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே
பார்க்க வேண்டும். நான் பாருங்க, நீங்க ஐஸ் வச்சதெல்லாம் போதும், நான் ஒரு கண்ணதும் போதும். உன்னிடத்தில் வார்த்தை என்பது எனக்கு கிடையாது, உன்னிடத்தில் பேச போவது கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன்னா.
பேச மாட்டேன்.
சுமதி பொண்ணு அழகாக பேசினா, அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன். மவுண்டோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். மவுண்டோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். படம் பார்த்து வந்ததும் ஏறு ஜோடியுடன் கண்டேன் நான். படம் பார்த்து வந்ததும் ஏறு ஜோடியுடன் கண்டேன். 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
16 வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
அதற்காக
எனக்கென்று இருப்பது என் வேல்விழி. நீ ஒருத்தின்னு இருக்க, நீ நாடினா சாஞ்சாடு அம்மா சாஞ்சாடு.
உன் காதுடா செவிட, உனக்கு காது கேட்காது.
இப்ப இவ்வளவு நேரம் நீ செவிடு தான் இருக்க,
நீ செவிடுத்தான் உனக்கு காது கேட்க சொல்லக்கூடிய வார்த்தை உன் காதுக்கு போய் சேரல.
அப்ப உனக்காக இதை நீ பேச வேண்டியதானே?
நல்லா டான் டான் கேட்கு காது.
டான் டாண்டா அப்ப பேசு என்னோடு.
பேச முடியாது, பேச மாட்டேன்.
என்ன வார்த்தை சொன்னாலும் காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க.
காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க. ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள்,
சொல்லி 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 சொல்லுடா பாவி.
ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள். பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள், பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள். 16 வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது, வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாட காட்டி போகுது.
16 வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
என்னதாண்டி கோவம் இது?
என்னடா கோவமா?
ஆமா, என்னது
ஒரு வாரமா எங்க போயிருந்தீங்க? என்னை பார்த்து ஒரு வாரம் ஆகுது, எங்க போயிருந்தீங்க?
ஒரு வாரம் தானே ஆகுறது, ஏன்னா ஒரு வருஷம் நம்ம மாதிரி பேசுறடி பாய் முண்டை.
ஒரு வருஷம் ஆன மாதிரி பேசுறேனா?
ஆமா,
இங்க பாருங்க, உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் தெரிஞ்சுக்க கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
எல்லாரும் தெரிஞ்சுங்கப்பா.
மைக்கா வச்சுட்டு ஆட்டம் நல்லா ஆடுவேன். ஏன் மைக்கா வச்சு ஆடுங்க? சூப்பராக ஆடுவேன். என்ன போயா மைக்கா போட்டு அருமையாக ஆடுவேன். என்ன மைக்கா வச்சுட்டு பாட்டு தெரியாது.
உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் எது தெரியுமா?
என்னது?
திருமணம் ஆன பெண்ணா இருந்தாலும் சரி, காதலிக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, நம்முடைய கணவரோ காதலனோ கூடவே இருக்க மாட்டாங்களா?
அதானே.
அப்படிதான் ஒரு ஒரு பெண்ணு யோசிப்பாங்க, மனசுல நினைப்பாங்க. அது போலதான் நான் நினைச்சேன். என்னென்னவோ பேசுறேன்.
ஏய், எல்லா ஆண்களும் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயத்த நீ சொல்லிட்ட, எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கூடிய விஷயத்த நான் சொல்றேன்.
ஆமா, என்ன விஷயம்?
தொட்டு தாலி கட்டிய கணவன் எப்பொழுதுமே நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு எல்லா பெண்களும் ஆசைப்படுவாங்க.
ஆமா, எல்லா ஒரு பெண்களும் ஆசைப்படுவாங்க.
இது உண்மை.
ஆமா,
அதே மாதிரி காதலிக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் நம்ம காதலன் எப்பவும் நம்ம கூட உட்கார்ந்து இருப்பாரு
காதலன் கூடவே இருக்க மாட்டாரா அப்படிதான் ஒரு ஒரு பெண்ணு நினைப்பாங்க.
அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் உண்மை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிற மாதிரி எப்பொழுதுமே கூடவே உட்கார்ந்து இருந்துட்டா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கோவில் மணி அடிக்கிற மாதிரி டிங்கு டிங்கு டிங்குன்னு அடிச்சு கிடப்பாங்க.
கூடவே இருந்துட்டா
ஆமா, முதல்ல வேலையை தேடணும், கை நிறைய சம்பாதிக்கணும், மனைவி மக்கள் காதல காதலாம். இவங்க நினைக்கிற மாதிரி உட்காந்துன்னு வச்சுக்கா, கையை நீ தான் உட்காந்துருக்கணும்.
பெண்களுடைய மனதை எப்பொழுதா புரிஞ்சுக்க போறீங்க தெரியல. உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் நாங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறதா குடும்பமே பண்றோம்.
நீங்களாம் எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்க? சொல்லும் வார்த்தைகள் பேச, என்னோட பேச.
கேட்க முடியாது, பேச முடியாது, மாட்டேன்.
முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். என்ன நண்பை அறியலையா, நீ செய்வதும் தவறில்லையா?
இல்ல
எந்த நண்பை அறியலையா, நீ சொல்வதும் தவறில்லையா? என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, உடல் மண்ணில் போகும் வரை. முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். ஏய், என்ன வார்த்தை சொன்னாலும் உம்மால எனக்கு வேணே வேணாம்.
என்ன பேச மாட்டேன்.
நீ
ஐயோ இந்த பூமியில தன்னை தனிமை எப்படி மாமா நான் வாழுவேன்?
இன்னும் கொஞ்சம் இந்த சிமெண்ட் ரோட்ல தார் ரோட்ல என் மூஞ்சி போட்டிருக்கும்.
தார் ரோட்ல மூஞ்சி போயிட்டு
கீழே பூச்சி தள்ளி சாவடிக்கு பாக்குறேன். இதுவாடி காதல் பாசம், நான் எல்லாம் எப்படி வாழ போறேன்ற.
என்ன நீ கீழே புடிச்சு தள்ளி சாவடிக்க பார்த்தனா?
ஆமா,
அன்போடு பாசத்தோடு காதல் ஆசையோடு வந்து கட்டி பிடிக்கிற, கீழே புடிச்சு தள்ளி சாவடிக்க பார்த்திருப்பேன்னு கேக்குறீங்க.
காதல்
பாசத்தோடு ஆசையோடு.
ஓம் சக்தி.
ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
கேளு கேளு.
இந்த காலத்து ஆம்பளைங்களா பொம்பளைங்களை பார்த்தாக்கா சொல்லு விட்டுக்கிட்டு லோ லோ லோன்னு திரிறாங்களே, நீ மட்டும் ஏமாமா இப்படி இருக்கிற?
நாங்களா நாங்களா?
என் மீது பாசம் என்பதே உனக்கு கிடையாதா?
ஏய், என்ன சொன்ன? இந்த காலத்து ஆம்பளைங்க நாங்க பொம்பளை பத்திரம் பாத்திரம் சொல்லி விட்டு லோலோன்னு சுத்திக்கிறோம்.
லோ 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 லோன்னு தான் சுத்துறீங்க.
ஓடி பைத்தியக்காரி.
யார் நானா?
ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க பாரு.
யாரு உங்க முகத்தையா?
இப்படி பாரு, எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரியே உட்கார்ந்து இருக்காங்க.
பாருங்க, ஹரிச்சந்திர மாதிரிதான். ஆனா சத்தியம் பண்ணி சொல்றேன், இங்க இருக்கிற ஆம்பளைங்க யாருமே ஹரிச்சந்திர
ஏய், உங்க அம்மால ஹரிச்சந்திரனே தான். ஒரு பொம்பளை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுன்னு சொல்றீங்க.
கிடையாதுன்ற. ஆமா,
ஒரு பொம்பளை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
எப்படித்தான் சொல்லுவீங்க?
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
பொம்பளைங்க நாங்க பண்றோம்ல, என்ன லொல்லு?
ஆமா, எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா,
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போயிட்டோம்.
நம்மதான் கெட்டு போயிட்டோமா?
ஆமா, எப்படி பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
எப்படி கெட்டு போயிட்டோம்? கெட்டு போயிட்டோம். உண்மைத்தானே?
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னவோ ட்ரெஸ் பண்றீங்க, எங்க கண்ணு எங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
என்னென்ன ட்ரெஸ் பண்றோமா?
ஆமா,
அப்படி என்னத்தான் நாங்க ட்ரெஸ் பண்றோம்?
போறது ஒழுங்கா போட்டா தானே.
நான் ஒழுங்கா போடல,
ஏய், ஒழுங்கா போட்டா தானே.
நான் ஒழுங்கா போடல.
ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கதிர் வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும், இந்த மாதிரி கரமாந்திர துணியை போட்டா ஏண்டி நாங்களா சொல்ல விட மாட்டோம்?
Quality model.
இப்ப டைட் ஃபிட்டிங் வர வந்துட்டுக்குதான்.
ஆமா ஆமா, latest model model model.
Leggings leggings latest latest. ஏய், நான் பார்க்கதான் வந்தா இருப்பான். நான் பச்சை பொறுக்கி உங்க அம்மால குமுறி புடு குமுறி ஜாக்கிரதை.
ஐயா மாமா,
வேல்விழி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
இந்த காதல்ல இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் மாமா இருக்காது?
ஏன் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்காது?
கல்யாண பந்தல இங்கிருந்து பாக்குறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
பார்ப்பதற்கு ரொம்ப லட்சணமாவே இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
ஆஹா,
ஆனா கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் கழிச்சு பார், ஆம்பளைங்க நாங்க எப்படி இருப்போம்?
கழித்து பார். ஆம்பளைங்க நீங்களா எப்படிங்க இருப்பீங்க?
உன் மேல வவ்வால் மாதிரி தொங்கி போய் கிட முடிப்பாய்.
என்ன மாமா சொல்றீங்க?
அதுல அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு.
அச்சோ, முக்கியமான வேலையெல்லாம் இருக்கா? அந்த வேலையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களா, நான் தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா பேசு என் கூட.
முதல்ல சொல்லுங்க, பிறகு பேசலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன்.
ஓ, கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா ஆமா,
வேல்விழி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியல, எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க. பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியல, எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த எலி பெட்டிக்குள்ள வடையோ கருவோட துட்டு வைப்பாங்க. பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா?
என்ன மாமா செய்யும்?
பெட்டிக்குள்ள இருக்க வடை காத்தப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
பெட்டிக்குள்ள போகுமா?
உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே பொட்டி மூடிக்கும்.
பொட்டி மூடிக்குமா? என்ன சொல்றீங்க?
பாவம் சின்ன வடை காத்தப்பட்டு உள்ள போன எலி அது உள்ளதான் சுத்தி கிடக்கும்.
உள்ள போன எலி அது உள்ளவே தான் சுத்தணுமா?
அந்த மாதிரிதான் பாவாடைக்கும் தாவணிக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
நீங்களா யாருமே சுத்த மாட்டீங்களா?
யாருன்னு கேள, நாங்கெல்லாம் ஹரிச்சந்திர பாரு.
இப்ப நீங்களா ஹரிச்சந்திரனா ஒத்துக்கணுமா?
பேசுடி, பேசு, என்னோடு பேசுடி. உங்க அம்மால கத்தி எத்தனா கருணை கருணையா வெட்டி போடுவேன். பேசுடின்னா என்ன
கத்தி எடுத்தா கர்ண கர்ண வெட்டிடுவியா? உன்னிடத்தில் பேசாத யாரிடத்தில் மாமா நான் போய் பேச போறேன்?
அதானே.
இதெல்லாம் ஒரு சின்ன கோவம். அதான் அப்பப்ப அப்படி எப்படி மறந்து விடுவேனா பாரு.
வேல்விழி, நாம் இருவரும் தேன் நிலவில் ஆட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
ஆட வேண்டும், பாட வேண்டும், எந்த ஒரு நேரத்திலும்.
எந்த நேரத்திலும் எந்த செந்தூர பூவுக்கேற்ற பூந்தோட்ட காவல்காராக நான் வருவேன்.
நீங்களா அத்தான்
என் இதயத்தை திருடி இனியவளே, பெண் குலத்தின் பொன்விளக்கே. வேல்விழி, செல்லம், அம்முக்குட்டி,
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குது மாமா, எனக்கு கூச்சமா இருக்குது மாமா.
புஜ்ஜுக்குட்டிய. புஜ்ஜுக்குட்டினா என்ன?
என்ன?
உங்க அம்மால நாய்க்குட்டி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவனா? செல்லம், என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ராசாயி, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சம் குலுங்குதடி. சரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி போடே. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சம் குலுங்குதடி. சரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி போடே. 5 ரூபாய்க்கு மணி உன் கழுத்துக்கு பொருத்தமடி. 5000 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த ராசாயி முத்தோடு முத்து சரமோ.
ஆ சொல்ற.
பீடும் டும் டும் பீடும் டும் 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 டும்.
ஆ நல்லா இருக்கிறியா? ஆ நல்லா இருக்கிறேம்மா. ஆ நல்லா இருக்கிறேம்மா.
அனுதினமும் சிரித்துக் கொண்டிருக்கும் உங்களுடைய முகத்தில் வாருங்கள் ஏற்றுக் கொண்டிருக்கிறதே எனக்கு காரணம்.
ஆ சரி போய்ட்டு சரி.
என்னத்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடினாலும் பாடினாலும் சரி, என் மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லை கண்ணே, ஆறவில்லை.
சரி. ஆஹா, என்னது மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் மாறவில்லையா? என்ன மாமா சொல்றீங்க?
கேள்விடி, நான் ஒரு நாடகம் எழுதப் போகிறேன்.
என்ன நாடகம்?
சூழ்ச்சி நாடகம்.
என்னது சூழ்ச்சி நாடகமா?
அதில் நல்ல ஒரு பாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
நல்லது ஒரு பாத்திரத்தை சீக்கிரத்துல கொடுக்க போறீங்களா?
பாத்திரம்னா உங்க அம்மால எதுனா ஓடும் நினைச்சிட்டேன்னா, நான் எழுதும் நாடகத்தில் நல்லதொரு கதாபாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
வேற என்ன?
அதில் திறமையாக நடித்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை.
அப்படியா? நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்றுமே எனக்கு புரியவில்லை மாமா. அமைதியா இருங்கண்ணா.
எப்படி அமைதியாக இருக்கிற? மைக்கை வச்சுட்டு ஆடி ஆடுறேன், அத்தை வச்சுட்டு பாட்டு கச்சேரி மாதிரி பாடுங்க.
ஏய் ரேடியா கம்முரு.
சூப்பராக ஆடுறீங்கன்னா பாட்டு கச்சேரி அது, பாட்டு கச்சேரி மைக்கை வச்சுட்டு பாடுங்க.
சரி சரி கம்முரு கம்முரு.
என்ன ஒருத்தர் பேசுறாரு, எல்லாம் கம்முட்டாங்க.
ஆ
போனாரு.
வச்சுட்டு ஆடு சூப்பராக மைக்கை வச்சுட்டு பாட்டு பாடிங்க ஆடுறேன்.
கரெக்டாகுது நாடகம் சும்மாரு கம்முரு. ஏய் ரேடியா கம்முரு
அதை போயிட்டு வச்சா
கம்முரு.
மாமா.
இந்த.